ஒ நம சிவாயே வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழிவு துணிவு நன்மக்கற்பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணன் துழகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையானவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் இன்று பிறந்தநாள் காணும் தருமபுரி இயற்கை மருத்துவர் மயூரநாதன் வணிகவியல் வடிவேல் இலக்கியவியல் மணிகண்ட பிரபு சௌஜயாயின் அப்பா மோகன் கீர்த்தனா கிருஷ்ணவேணியின் அண்ணன் சரவணன் ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் நந்தினியின் பெற்றோர் பாலகிருஷ்ணன் திலகமணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணி நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறைகருடைய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் அங்கிடமன்றுடாரடியாரவர் வாழ் நின்றதெங்கும் நின்ற நிலவியுலகலாம் திருச்சிற்றம்பலம்